ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இட்லிக்கு பீக்கங்காய் தக்காளி கத்திரிக்காய் போட்டு பஜ்ஜி கடைய போகிறோம். சாம்பார் சட்னி எதுவுமே வேண்டாங்க, இதுவே சூப்பராக இருக்கும். வாங்க அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துருவோம். ஈஸியான வேலை. அரை கிலோ தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், 4 கத்திரிக்காய், 5-6 பச்சை மிளகா, பீக்கங்காய், இந்த எல்லாத்தையுமே கழுகி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், எல்லாம் கழுகி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
பீச்சிங்காய் பஜ்ஜி, பீக்கங்காய் பஜ்ஜி செய்யறதுக்கு காய்கறியெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணி பீக்கங்காய் பொடியாக கட் பண்ணியிருக்கேன்.
பச்சை மிளகா 5-6 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பூண்டு, பீக்கங்காய் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன்.
பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
தக்காளி ஃபுல்லும் கட் பண்ணியிருக்கேன், அரை கிலோ தக்காளியும்.
தக்காளி நம்ம எடுத்த தக்காளியெல்லாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாரி பச்சை மிளகா, ஒரு பெரிய பல் பூண்டு, கொஞ்சம் புளி, இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன்.
புளி வந்து ஒரு துண்டு புளி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், புளி போடணும். இது எல்லாமே போட்டு உப்பு, மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, கத்திரிக்காய் பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு, மிளகாப்பொடி ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, கத்திரிக்காய் பொடியாக அறுத்து வச்சுருக்கேன்.
நம்ம ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துடலாம்.
நம்ம இப்போ இது எல்லாமே வந்து குக்கரில் போட போகிறோம்.
நல்லா பெரிய குக்கராக எடுத்துக்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
எடுத்துட்டு அதில் வந்து நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் போட்டுருவோம்.
இது எல்லாத்தையும் குக்கர் எடுத்து அதில் எல்லாம் போட போகிறோம்.
எல்லாம் குக்கரில் போட்டேன். கத்திரிக்காயும் போட்டுருவோம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொடிகளெல்லாம் போட்டுடலாம். உப்பு,
உப்பு,
மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி எல்லாம் போட்டு நம்ம அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணும்.
மிளகாப்பொடி, மஞ்சத்தூள். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். அடுப்பில் வச்சுட்டேன். காய்க்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுவோம்.
கரண்டி வச்சு அமுத்தி பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா இலக்கி விட்டுறலாம்.
பாருங்கள், அது நல்லா அதை அந்த மாதிரி பண்ணும்போது
இலக்கி விட்டுட்டு
எவ்வளோ இருக்கோ அந்த மாதிரி தண்ணி ஊற்றிடலாம். நல்லா இலக்கி விட்டுடலாம்.
குக்கரை தூக்கி அடுப்பில் வச்சிடலாம். பாருங்கள், நல்லா அமுத்தி விடும்போது தண்ணி மேலே வருது. இந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினாலும் தப்பு கிடையாது.
அதுலேயே தண்ணி வரும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள்.
இதுலேயே அந்த காயிலேயே பொதுவாக தண்ணி இருக்கும்.
இப்படி அமுத்துனா தண்ணி வர மாதிரி ஊற்றிருக்கேன்.
நல்லா வெந்து வரும்போது நல்லாயிருக்கும்.
இதில் இனி வேறு எதுவும் தேவையில்லை போடுறதுக்கு.
ஈஸியான வேலை, சிம்பிளான வேலை.
நம்ம மூடி வச்சிடலாம் குக்கரை.
காய் கட் பண்ணுறது மாத்திரம்தான் வேலை, மற்றபடி இது வேலையே கிடையாது.
குக்கரை மூடி வச்சு ஒரு 5 விசில் விடணுங்க.
தூக்கி அடுப்பில் வச்சு குக்கர் மூடி வச்சிடலாம்.
5 விசில் விட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
நல்லா ஒரு 5-6 விசில் விட்டுறலாங்க. 5-6 விசில் தாராளமாக விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திறந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லா காயும் நல்லா வெந்துடுச்சு. கரண்டி வச்சு நல்லா அமுத்தி விட்டால் போதும். மசியல கரண்டி வச்சு அமுத்தி விடலாம், ஆனால் அது தேவையில்லை. விசில் நிறையா விடும்போது எல்லா காய்கறியும் சூப்பராக வெந்துடுச்சு. பாருங்கள், செமையாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சட்னியெல்லாம் வேண்டாம், குழந்தைங்களாம் ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. நிறைய ஊற்றி சாப்பிட்லாம், நல்லா இருக்குங்க. அதை கொத்தமல்லி தழை போட்டு நல்லா இலக்கி எடுத்துக்குவோம். கடுகு தாளித்து விட்டுறலாம். கடுகு அது கூட கொஞ்சம் பெருங்காயம் போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் போட்டு அது பஜ்ஜி கடைஞ்சது மேலே ஊற்றிடுவோம்.
நல்லா இலக்கி விட்டுருங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Adhru சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.